கரூர்ல நேத்து நடந்த கூட்ட நெரிசல் மனசை உலுக்கிற ஒரு துயரச் சம்பவம். தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய அரசியல் பரப்புரை கூட்டத்துல சிக்கி மொத்தமா முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல பத்து குழந்தைகள், பதினாறு பெண்களும் அடக்கம்ங்கிறது அதிர்ச்சியான உண்மை. அந்த கூட்ட நெரிசல்ல ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் இரண்டு பள்ளி மாணவிகளும் உயிரிழந்திருக்காங்க. கரூர் தான் தோன்றி மலையைச் சேர்ந்த ஹேமலதா, அவங்க அக்கா, தங்கை குழந்தைகளான சாய் லக்ஷனா, சாய் ஜீவான்னு மூணு பேருமே பலியானது நெஞ்சை உலுக்குது. பள்ளிக்கு போயிட்டு வந்திருக்க வேண்டியவங்க இப்படி ஒரு விபத்துல சிக்கிட்டாங்க. தலைவர் விஜய் பேச ஆரம்பிச்ச உடனேயே சில பேர் மயக்கமடைய, அவர் கிளம்பின பிறகு பார்க்கணுங்கிற ஆர்வத்துல முண்டியடிச்சப்பதான் இந்த நெரிசல் அதிகமாயிருக்கு. சம்பவ இடத்துல செருப்புகள், தண்ணீர் பாட்டில்கள்னு சிதறிக் கிடந்ததை பார்த்தாலே அந்த நெரிசலின் தாக்கம் எவ்வளவுன்னு தெரியும். மருத்துவமனைக்கு கொண்டு போற வழியிலேயே முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் உயிரிழந்த குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சுன்னு முறையா விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் விசாரணை ஆணையமும் அமைக்கப்பட்டிருக்கு. தலைவர் விஜய்யும் தன்னோட இரங்கலை எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அரசியல் கூட்டங்கள்னால இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் தொடர்வது நியாயமா? சாதாரண மக்களை, குறிப்பாக குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்கிறதுக்கு இனிமேலாவது கூட்ட மேலாண்மையில் கடுமையான விதிகள் கொண்டு வரணுமா? இந்த துயரம் பத்தி உங்க கருத்து என்ன?